இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ளே நுழைஞ்சி சுற்றி உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பார்க்குறோம். திடீர்னு கேட்டை திறந்து பார்க்கும்போது ஒரு சிங்கம் நடந்து போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும் பாருங்க. அப்படிதான் இங்கே இந்த ஆளும் பார்த்து அசந்து போய் நிற்கிறாரு. என்ன இருந்தாலும் இவருக்கு ரொம்ப தைரியம் அதிகம்தான். இங்கே ரோட்டோரத்தில் நடந்து போகிற ஒரு ஆண் சிங்கம் அதுக்கு கிடைச்ச ஒரு இரைய ரொம்ப லாவகமாக தூக்கிட்டு நடந்து போகுது. இங்கே இந்த கிராமத்தில் ராத்திரி நேரத்தில் மாடுகள் எல்லாம் அங்கேயும் இங்கேயும் வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிருக்கு. பின்னாடி பார்த்தா ஒரு சிங்கம் தான். துரத்திட்டு வந்து அந்த சிங்கத்துக்கு பயந்து தான் அத்தனை மாடுகளும் அவ்வளோ ஓட்டம் எடுத்திருக்கு. இங்கு பகல் நேரத்திலே பைக்ல போறவங்க கிட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு போற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். வந்த வேகத்துல ரோட்ல நிக்கிற எல்லாரையும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு அதுவே உள்ள போயிடுச்சு. சிங்கம்னாலே நல்லா கோபமா இருக்கும், ஆக்ரோஷமா இருக்கும் அப்படித்தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த மாதிரி ரொம்ப சாதுவான சிங்கங்கள் கூட இருக்குது பாருங்க. இது என்னவோ அமைதியா தான் நடந்து வந்தது. ஆனா அதை சுத்தி வளைச்சு வளைச்சு போட்டோவும் வீடியோவும் எடுக்கிறத பார்த்து தான் அது கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு. விலங்குகளை பார்த்து மனுஷன் பயப்படுறானோ இல்லையோ, ஆனா அந்த மனுஷன் கையில இருக்கிற போனை பார்த்து விலங்குகள் தான் கொஞ்சம் பயந்து ஓடுது. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல கார் பக்கத்துல மெதுவா வந்த ஒரு குட்டி சிறுத்தையை தான் பாக்குறோம். சிறுத்தையை பார்த்ததும் உடனே டோரை பூட்டிக்கிட்டாங்க. இது கொஞ்சம் சாதுவான சிறுத்தையாக தான் தெரியுது. காரையே சுற்றி சுற்றி வந்துட்டு அது பாட்டுக்கு நடந்து போயிட்டு. இங்கேயும் காட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்குறோம். எதிர்பாராத நேரத்தில் பாஞ்சு வந்த இந்த சிறுத்தை குட்டி இந்த காட்டெருமை குட்டியை இரையாக்குறதுக்கு பார்க்குது. இவ்வளோ தூரம் தாய் பக்கத்தில் இருந்ததுக்கு அப்புறமும் அதை தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் ஓடி இருக்கு பாருங்க. தாய் பாசம் சும்மா விடுமா, இதை காப்பாற்றி கொண்டு வந்துடுச்சு. சிறுத்தைகளோட ஸ்பெஷலே இதுதான். பக்கத்தில் வரது வரைக்கும் அது வருதுங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாதான். இங்கே பகல் நேரத்திலே ரோட்டில் வந்து அங்கே இருக்கிற டூரிஸ்ட் கூட விளையாடிட்டு இருக்கு. இந்த சிறுத்தையோட ஆபத்தை பற்றி தெரியாம அது பக்கத்துலேயே போய் விளையாட ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. ஏதோ வீட்டில் வளர்க்குற பூனைக்குட்டி நினச்சிட்டாங்க போல. நகம் ஒன்று ஒன்றும் அவ்வளோ கூர்மையாக இருக்கும். வேகமாக பிடிச்சி நகத்தை வச்சு ஒரு கீறு கீறுனாலே சதை கிழிஞ்சு வந்துடும் பாருங்க. இங்கே ஒருத்தர் ஓரமாக சைக்கிள் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு இந்த ரோட்டு பக்கமாக ஓடி வந்து ஒரு சிறுத்தை சைக்கிளை கீழே தள்ளி விடும்னு நினச்சி கூட பார்க்கல. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி சைக்கிளோட முடிஞ்சு போச்சே அப்படின்னு எடுத்தாரு பாருங்க ஒரு ஓட்டம். இங்கேயும் எதிர்பாராத நேரத்துல தான் ஒரு சிறுத்தை இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. பார்த்தது எங்க ஏறுறது எங்க ஓடுறது ஒளியறதுன்னு தெரியல. இருந்தாலும் ரெண்டு பேரும் வேக வேகமா லாரி மேல ஏறி தப்பிச்சிருக்கிறாங்க. சிறுத்தையை தான் இவ்வளவு நேரம் பார்த்தோம். இங்க புலியையும் பார்க்குறோம். பூங்காவில் வண்டியில போயிட்டு இருக்கும் போது எதிரில் ஒரு பெரிய புலி வந்து நிக்குது. புலியை பார்க்கறதே கொஞ்சம் அபூர்வம் தான். ஆட்களை பார்த்தா கூட ஒதுங்கி போயிருமா. அந்த அளவுக்கு மனுஷங்களோட கண்ணுல அவ்வளோ ஈஸியா படாது. ஆனா இங்க வெட்ட வெயில்ல எப்படி நடந்து போகுது பாருங்க. வெயில் நேரத்துல தண்ணி குடிக்கிறதுக்காகவே ஊருக்குள்ள தேடி வரும் போல. கருப்பு கோடோட புலியை பக்கத்துல பார்க்கறதுக்கே அட்டகாசமா தான் இருக்குது இல்ல. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பூங்காவில் சவாரி போயிட்டு இருக்கும்போது ஓரமாக ஒரு புலி படுத்திருக்கு. யானையோட பிளிரல் சத்தத்தை கேட்டதும் புலியும் வேகமாக அந்த யானைக்கிட்ட மோதுறதுக்காக வந்திருக்கு. ஆனால் கூட இருந்த எல்லாரும் பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கவும் இவ்வளோ பெரிய யானைக்கிட்ட நமக்கு எதுக்கு வம்புன்னு புலியும் கொஞ்சமாக இடத்த காலி பண்ணி போயிருக்கு. என்னதான் வலிமையான ஆக்ரோஷமான விலங்கா இருந்தாலும் யானைக்கிட்ட மோதுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதுலேயும் இந்த புலி ரொம்ப புத்திசாலி விலங்கா, தேவையில்லாமல் எந்த சண்டைக்கும் போகாது.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஊருக்குள்ளே நுழைஞ்சி எல்லாரையும் துரத்துறதுக்கு முயற்சி பண்ணுற ஒரு காண்டாமிருகத்தை தான் பார்க்குறோம். ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் கொஞ்சம் அரிதான விலங்கு தான். அதோட தோலே எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குது பாருங்க. இங்கே ரோட்டில் போகிற காருக்கிட்ட வந்து வம்பழுத்துட்டு இருக்கு. இங்கே இந்த காண்டாமிருகம் வேக வேகமாக ஓடி வந்திருக்கு. இந்த வண்டியை பார்த்ததும் பெரிய வண்டிங்கிறதுனால வந்த வேகத்தில் கொஞ்சமாக அடிபட்டு இருந்தாலும் சுதாரிச்சு எந்திரிச்சு போகுது. அடுத்ததாக ஊருக்குள்ளே நுழைஞ்சு வந்திருக்கிற யானைகளை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். இங்கே ரோட்டு பக்கத்தில் காத்திருக்கிற யானைகள் கிடைக்கிற வண்டியெல்லாம் சும்மா அப்பளம் மாதிரி தூக்கி போட்டுட்டு இருக்கு. யானைகள் உலாவுற இந்த மாதிரி இடங்கள்ல வண்டியை ஓட்டிட்டு போறதே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். தூக்கி புதர்ல போட்டதுக்கு அப்புறம் கூட இந்த யானை இன்னும் அமைதியாகின மாதிரி தெரியல. ஏதோ பொம்மைக்கார தூக்கி போடுற மாதிரில போடுது. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு முதலையை தான் பார்க்குறோம். எவ்வளோ டிராஃபிக் இருந்தால் நமக்கு என்ன, எத்தனை கார் போயிட்டு இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்ம ஒரு பக்கமாக புகுந்து ஒரு வழியாக நடந்து போயிட வேண்டியது தான் போய்கிட்டே இருக்குது.